வணக்கம். இன்னைக்கு நம்ம வந்து நூக்கலை வச்சு சாம்பார் எப்படி செய்யறதுன்னு பார்க்க போறோம். இது வந்து பாத்தீங்கன்னா இட்லி, தோசை, சாதத்துக்குலாம் வச்சு சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும். இது செய்யறதுக்கு ஃபர்ஸ்ட் குக்கர்ல நூறு கிராம் அளவுக்கு துவரம்பருப்பு எடுத்திருக்கேன். இது நல்லா நாலஞ்சு டைம் கழுவிருங்க. கழுவிட்டு அது கூட பத்து சின்ன வெங்காயம், ரெண்டு பெரிய தக்காளி, நல்லா பழுத்த தக்காளியை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அப்புறம் இது கூட உங்களுக்கு விருப்பப்பட்டா மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா விட்டுறலாம். இப்போ பருப்புக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு கப் பருப்புனா ரெண்டு கப் தண்ணி சேர்த்துட்டு அது கூடவே ஒரு சின்ன துண்டு கட்டி பெருங்காயம் சேர்த்திருக்கேன். நீங்க பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ குக்கரை மூடி ஒரு நாலு விசில் நான் வேக விட்டு எடுத்துக்கிறேன் ஹை ஃப்ளேம்ல. இப்போ நூக்கலை கட் பண்ணிக்கலாம். வெளியில உள்ள தோலெல்லாம் வந்து ஆஹ் எடுத்துட்டு நடுவுல வந்து பாத்தீங்கன்னா நரம்பு மாதிரி இருக்கும், அதை கட் பண்ணிட்டு நல்லா தின்னா வந்து நூக்கலை வந்து வெட்டி எடுத்துக்கோங்க. இப்ப பருப்பு நல்லா வெந்துருச்சு. இதை வந்து கரண்டி வச்சு நல்லா இந்த தக்காளியும் பருப்பையும் நல்லா மசிச்சு விட்டுக்கோங்க. நான் ஏன் வெங்காயத்தை இது கூடயே சேர்த்துட்டேன் அப்படின்னா, வெங்காயம் நல்லா மசிஞ்சு வரும்போது நமக்கு சாம்பார் வந்து இன்னும் டேஸ்டா இருக்கும். அதனாலதான் நான் மசிச்சு விட்டுக்கிட்டேன். இப்ப நூக்கல் சேர்த்துட்டு அது கூட ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சாம்பார் தூள், ஒரு டீஸ்பூன் மிளகாத்தூள், மூணு பச்சை மிளகாய், தேவையான அளவு உப்பு, அப்புறம் அந்த நூக்கல் மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. மிளகாத்தூள் ஆப்ஷனல் தான், உங்களுக்கு காரம் கம்மியா சாப்பிடுவீங்கன்னா ஸ்கிப் பண்ணிடலாம். அதே மாதிரி நூக்கல் வாங்கும்போது நல்லா பிஞ்சான நூக்கலை பார்த்து வாங்குங்க. அப்பதான் வந்து உங்களுக்கு சாப்பிட்றப்ப ஒரு மாதிரி நரிச்சு நரிச்சுன்னு இருக்காது. ரெண்டாவது பாத்தீங்கன்னா நூக்கல் வந்து உங்களுக்கு முத்துனதா இருந்துச்சு அப்படின்னா வேகவே செய்யாது, எவ்வளவு நேரம் ஆனாலும் அப்படியே தான் கிடக்கும். அதனால நல்லா பிஞ்சான நூக்கலா பார்த்து வாங்கிக்கோங்க. இப்போ நான் குக்கரை மூடி ஒரு மூணு விசில் நல்லா ஹை ஃப்ளேம்ல விட்டு எடுத்துக்கிட்டேன். உங்களுக்கு இப்போ சாம்பார் ரெடி ஆயிருச்சு. இப்போ இதுக்கு தாளிச்சிடலாம். கடாயில வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இது கூட ஒரு டீஸ்பூன் கடுகு, உளுத்தம் பருப்பு, ஒரு டீஸ்பூன் ஜீரகம், அப்புறம் ஒரு நாலஞ்சு சின்ன வெங்காயம், கொஞ்சமா கருவேப்பிலை, ரெண்டு பட்டை வத்தல் சேர்த்திருக்கேன். இது எல்லாத்தையுமே நல்லா வதக்கிக்கோங்க. இது வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம சாம்பாரை சேர்த்து நல்லா ஒரு பத்து நிமிஷம் கொதிக்க விட்டு இறக்குனீங்க அப்படின்னா டேஸ்டியான சாம்பார் ரெடி. நீங்க கடைசியா இறக்கும் போது கொஞ்சமா மல்லித்தழை சேர்த்துக்கோங்க. நான் இதுக்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா டிஃபன் சாம்பார் ரெசிபி எப்படி பண்றதுன்னு போட்டிருக்கேன். அதோட லிங்க் வேணும்னா கீழே கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்க. வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணிருங்க. Thank you.